ஹலோ 11th 12th ஸ்வாக்குட்டீஸ், ஒரு முக்கியமான அப்டேட்டோடு தான்ப்பா வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11th and 12த்துக்கு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்னுடைய டைம் டேபிள் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை பள்ளி கல்வித்துறை நம்மளுக்கு கொடுத்துருச்சுப்பா. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆக்சுவலி 12த்துக்கு ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அதில் வந்து நிறைய பிள்ளைங்க ஃபெயில் ஆகிருப்பீங்க அண்ட் சில பிள்ளைங்க அட்டன் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதுறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கூட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11த்துக்குமே வர ரிசல்ட்டில் ஒரு வேளை ஃபெயிலியர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினுடைய அப்டேட்டுமே சேர்த்து கொடுத்துட்டாங்கப்பா. ஸோ 11th and 12th ரெண்டு பேருக்குமே சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கான டைம் டேபிள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களாப்பா? ஸோ வந்து அதனுடைய கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள். மார்ச் 2024 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் ஓகே எழுதி தோல்வி அடைந்த, அதாவது ஃபெயிலியரான, வருகை புரியாத யார் யார் எக்ஸாமுக்கு வரலையோ அவங்க எல்லாருக்குமே வந்து இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எப்படி விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மார்ச் 2024 முதலாம் ஆண்டு, அதாவது +1 அரியரு அண்டு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2, அதாவது +1 +2 இது ரெண்டுத்துலையுமே வந்து ஃபெயிலான பிள்ளைங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 16/5/2024 வியாழக்கிழமை, அதாவது மே மாதம் 16 கம்மிங் 16th start பண்ணி 1/6/2024, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும், சனிக்கிழமை வரைக்கும் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்கப்பா. அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து விண்ணப்பிக்க வேணான்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. மீதி இருக்க ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் தாராளமாக. ஸோ அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிடலாம். ஸோ தயவு செஞ்சு 12th யார் யார் ஃபெயில் ஆகிருக்கீங்களோ அண்ட் அட்டன் பண்ண முடியாத குட்டீஸ் எல்லாருமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி 12th தயவு செஞ்சு கம்ப்ளீட் பண்ணுங்கள். அண்ட் 11th பிள்ளைங்களாக ஃபீல் பண்ணாதுங்க. நம்மளுக்கு உடனே எக்ஸாம் வைக்கிறதுனால நீங்கள் ஒரு வேளை நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு வர ரிசல்ட்ஸ் வருது அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணிடலாம் இந்த எக்ஸாம் எழுதி, சரிங்களா? ஸோ அப்போ டேட் எப்போ 16 to 1 வரைக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் முறை வந்து சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ விண்ணப்பிக்கும் முறை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேவை மையங்கள், சர்வீஸ் சென்டர்ஸ் வாயிலாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் நியரில் இருக்க சேவை மையங்களுக்கு போயிட்டு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதில் இன்னொன்று ஸ்பெஷல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்களின் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சர்வீஸ் சென்டர்ஸ் விவரங்கள் மற்றும் ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பதிவு செய்தல் குறித்த தனித்தேர்வர்களுக்கான தகுதி மற்றும் அறிவுரைகள் ஆகியவற்றை www.dge.tn.government.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த வெப்சைட் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மேலும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள், அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் அலுவலகங்கள் வாயிலாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வு கட்டணம், அதாவது +2க்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொது தேர்வு எழுதி தோல்வியுற்ற பாடங்களில் தேர்வெழுதும் தேர்வர்கள் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு தேர்வெழுதி தோல்வியுற்ற பாடங்களில் தேர்வு, அதாவது ரெண்டு 11த்தும் சரி 12த்தும் சரி எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பாடத்துக்கும் 50 ரூபாய் சொல்லியிருக்காங்கப்பா. சரிப்பா? அதனோட வந்து இதர கட்டணம் சொல்லிட்டு ஒரு 30 ரூபா 35 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் அதை பதிவேற்றம் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு 70 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வினை முதன்முறையாக எழுத உள்ள தேர்வர்கள். இந்த சென்ஸ் அப்போ அவங்க ஆப்சண்ட் ஆகிட்டு இருப்பாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் எழுத போகிறாங்க அப்படின்றவங்களுக்கு வந்து தேர்வு கட்டணம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 150 ரூபாப்பா. ஸோ இதர கட்டணம் வந்து 35 ரூபாய், மொத்தம் வந்து 185 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பதிவு கட்டணம் வந்து 70 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தை நீங்கள் வந்து சேவை மையத்துலேயும் கட்டிடலாம், அப்படி இல்லை பள்ளியில் பணமாகவும் செலுத்த வேண்டும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சிறப்பு அனுமதி திட்டம்னு ஒரு ஆப்ஷன் சூப்பராக நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு இந்த நியூஸ் லேட்டாக தான் வந்து சேருது அப்படின்னா நீங்கள் 16லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு இல்லை அந்த தேதியில் வந்து மறந்துட்டீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்கியூஸாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் கொடுத்துருக்காங்க எக்ஸஸாக. சரிங்களா? 1ஆம் தேதியோடு க்ளோஸ் பண்ணுறாங்க வெப்சைட்டாக, நீங்கள் மறந்துடுவீங்கன்றதுக்காகவே திருப்பணும். 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு அனுமதி கட்டணம்னு 1000 ரூபாய் வந்து பே பண்ண சொல்கிறாங்கப்பா. ஸோ அதனால் அது வேணவே வேணாம் நம்மளுக்கு. நீங்கள் டைமுக்குள்ளே 1ஆம் தேதிக்குள்ளேயே டான்னு அப்ளை பண்ணிடுங்க. இப்போ 16 ஓப்பன் பண்ணுறாங்களா, ஒரு 18 19 தேதிக்குள்ளேயே தயவு செஞ்சு, ஏன்னா அதுக்குள்ளே 12th வந்துருச்சு ரிசல்ட்டு, 11th result வந்துடும். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு வேளை நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு வருதுன்னா தயவு செஞ்சு உடனே அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் 3 நாள்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, 1000 ரூபாய் வேஸ்ட்டாக கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா பிள்ளைகளா? ஸோ இது வந்து சிறப்பு அனுமதி திட்டம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு கூட அனுமதி சீட்டுகள் விநியோகம்னு ஒரு காலம் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஆன்லைனில் விண்ணப்பிச்சிடுறீங்க, அப்ளை பண்ணிடுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒப்புகை சீட்டு ஒன்று வழங்குவாங்கப்பா. நீங்கள் விண்ணப்பிச்சிட்டிங்கன்ற ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. நீங்கள் இது சேவை மையங்களில். ஸோ அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, விண்ணப்ப எண்ண, ஒரு விண்ணப்ப எண் இருக்கும் அதில், அப்ளிகேஷன் நம்பர் மாதிரி. ஸோ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் பயன்படுத்தி தான் ஃப்யூச்சரில் ஹால் டிக்கெட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், சரிங்களா? அதனால் அவங்க கொடுக்குற அந்த ஒப்புகை சீட்டை தயவு செஞ்சு பத்திரமா வச்சுக்கோங்க, எங்கேயுமே விட்டுறாதீங்க. அதில் இருக்க அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஃப்யூச்சரில் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்கப்பா. ஸோ அதுக்கப்புறம் வந்து தேர்வு முடிவுகள் வெளியிடும் வரை தனித்தேர்வர்களுக்கு தேர்வெழுத வழங்கப்படும் அனுமதி தற்காலிகமானது எனவும், தனித்தேர்வர்களின் விண்ணப்பங்கள் மற்றும் தகுதி குறித்து ஆய்வு செய்யப்பட்ட பின்னரே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி, அப்போ உங்களுக்கு வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் www.dge.tn.government.in என்ற வெப்சைட்டில் நீங்கள் அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ இத்தோடு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டைம் டேபிளும் கொடுத்துட்டாங்கப்பா. எப்பப்போ எக்ஸாமு அப்படின்ற ஒரு டைம் டேபிளுமே கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து 12த்துக்குப்பா. ஸோ 12த்துக்கு காலையில் 10 மணிக்கு துவங்கி 1:15 வரைக்கும் நடக்குதுப்பா. சரிங்களா? 2ஆம் தேதி, அதாவது 7ஆம் மாதம்னா ஜூலை மாதம், ரைட்? ஆமாம், ஜூலை மாதம். ஸோ ஜூலை மாதம் 2ஆம் தேதி தமிழ் எக்ஸாம்ப்பா. 3ஆம் தேதி வந்து இங்கிலீஷ் எக்ஸாமு. 4ஆம் தேதி வந்து physics, economics, computer technology, employability skills. சரிங்களாப்பா? So 4ஆம் தேதி இந்த எக்ஸாம்ஸ் இருக்குது. 5ஆம் தேதி வந்து communicative English, ethic and Indian culture, computer science. தயவு செஞ்சு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்ன மேஜரோ அது நான் இப்போ என்ன டேட்டில் சொல்கிறது தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா கூட நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்கப்பா. 5ஆம் தேதி என்னென்ன சொன்னால், communicative English, ethic and Indian culture, computer science, computer application, biochemistry, advance language Tamil, home science, political science, statistic, nursing, vocational, basic electrical engineering. சரிங்களாப்பா? 6ஆம் தேதி, இப்போ நான் சொல்கிற எல்லாமே 12த்துக்குப்பா. 6ஆம் தேதி வந்து biology, botany, history, business mathematic and statistic, basic electronic engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryship. And வந்து அதோட 8ஆம் தேதி, 6ஆம் தேதி முடிஞ்ச உடனே அதோட 8ஆம் தேதி வந்து மேத்தமெட்டிக்ஸு இப்போ. மேத்தமெட்டிக்ஸ் அப்போ 8ஆம் தேதி வருது, மறந்துடாதீங்க பிள்ளைங்களா. Mathematics, zoology, commerce, microbiology, nutrition and வந்து textile and dress designing, food service management, agriculture science, nursing general. So இவங்க எல்லாருக்குமே 8ஆம் தேதி. அடுத்து 9ஆம் தேதி வந்து கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. ஸோ இது வந்து 12த்துக்கான டைம் டேபிள்ப்பா. சரியா? 12த்துக்கு வந்து நான் இப்போ சொன்ன டைம் டேபிள். ஒரு நிமிஷம் இருங்க, 12தா 11தா? ஒரு செகண்ட் இருங்க, ரொம்ப குட்டியாக இருந்துல கண்ணு தெரியலையே.
Okay, extremely sorry, extremely sorry. 11thப்பா, இது 11த்துக்கான டைம் டேபிள், சரிங்களா? இப்போ சொன்னது எல்லாமே 11th time table, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. 11த்துக்கான டைம் டேபிள். ஸோ இதுக்கு கீழே நான் சொல்ல போகிறது தான் வந்து 12த்துக்கான டைம் டேபிள். நான் பெட்டர் வந்து டைம் டேபிள் கூட ஷார்ட்ஸில் திருப்பி கூட அப்லோட் பண்ணுறேன், சரிங்களாப்பா? கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸோ இப்போ 12த்துக்கான டைம் டேபிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே காலையில் 10 மணிலேருந்து 1:15 வரைக்கும். ஸோ உங்களுக்கான டைம் டேபிள் வந்து 6ஆம் மாதமே வச்சிடுறாங்கப்பா. உங்களுக்கு 6ஆம் மாதம்னா ஜூன். அப்போ ஜூன் 24ஆம் தேதி வந்து தமிழ், ஆமாம், லாங்குவேஜு. 25ஆம் தேதி வந்து இங்கிலீஷு. 26ஆம் தேதி வந்து communicative English, ethic and Indian culture, computer science, computer application, biochemistry, advance language, home science, political science, statistic, nursing vocational, basic electrical engineering. So 27ஆம் தேதி கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. 28ஆம் தேதி physics, economics, computer technology, employability skills. 29ஆம் தேதி biology, botany, history, business, mathematic and statistic, basic electronic engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryships. And 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, அதாவது 1ஆம் தேதி ஜூலை அன்றைக்கி என்னென்ன எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா, mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetic and textile and dress designing, food service management, agriculture and வந்து நர்சிங் ஜென்ரல், சரிங்களாப்பா? ஸோ இது வந்து ஃபுல்லாகவே 12த்துக்கான டைம் டேபிள், சரிங்களாப்பா? ஸோ மேலே சொன்னது 11th, கீழே சொன்னது 12th. அப்போ 12th எல்லாத்துக்குமே 6ஆம் மாதமே நடந்து முடியுது. 11த்துக்கு எல்லாம் வந்து 7ஆம் மாதம் ஜூலை மாதம் நடக்குது. ஸோ தயவு செஞ்சு ஒரு வேளை உங்களுக்கு நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் வருது அப்படின்னா முன்னாடியே அப்ளை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிறைய டைம் இருக்குது பிள்ளைங்களா. அண்ட் கவலைப்படாதீங்க, டெஃபினட்டாக சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் பொறுத்தளவுக்கு புக் பேக் கொஸ்டின் மட்டும்தான், எக்ஸ்பெக்ட் பண்ண கொஸ்டின் மட்டும்தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் படித்தாலே போதும், பாஸ் பண்ணிடலாம். நானுமே வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைங்களுக்கு கைட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே போடுறேன். அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போயிடுங்க, பாஸ் பண்ணிடுவீங்க, சரிங்களா பிள்ளைங்களா? All the very best, good night.